கிழக்கில் அடிப்படைவாதம் என்ற கூற்றினூடாக எம்மீது பழி சுமத்த பல தீய சக்திகள் முயற்சிக்கலாம். அமைச்சர்களின் கூற்றுக்களை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள இந்த சக்திகள் நிச்சயம் முயற்சிக்கும். கூற்றுக்களின் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே தீவிரவாதத்தை தடுப்பதற்கு கல்முனை வாழ் மக்கள் எப்போதும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல்கள் அமைச்சு மற்றும் கடற்றொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
கல்முனை பிரதிநிதியாக இருப்பதனால் அண்மையில் பத்திரிகையில் வெளிவந்த பொதுமக்கள் பாதுகாப்பு கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களின் கூற்று தொடர்பாகவும் அமைச்சரவை பேச்சாளர் கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களின் பேச்சு பேசப்பட்ட விடயமும் எல்லா தேசிய பத்திரிகைகளிலும் இன்று வெளிவந்த சூழ்நிலையில் இது சம்பந்தமாக சில வார்த்தைகள் பேச நான் கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக கல்முனை பகுதியில் மத அமைப்புகளினால் பிள்ளைகள் தீவிரவாத கற்பித்தலுக்காக உட்படுத்தப்படுகின்றார் என்றும் அதன் காரணமாக உளவு பிரிவினர்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க வேண்டியுள்ளது என்றும் அவர்கள் கூறியுள்ளார்கள். இக்கூற்று மூலமாக எனது தொகுதியின் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம். அப்படி என்றால் சில நேரங்களில் அரச கட்டுப்பாடை மீறி சம்பவங்கள் நடைபெறலாம். ஆனால் இந்த புலனாய்வு விசாரணையும் சட்டத்துக்கு அமைவாக நடத்தப்பட வேண்டும் என்பதையும் இங்கே வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். இதற்கு முன்பு முஸ்லிம் சமூகத்தால் முன்னெச்சரிக்கை வழங்கப்பட்டும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொறுப்புடன் செயல்படாத காரணத்தினால் ஜஹரான் உடைய உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். மற்றொரு ஜஹரான் சம்பவம் நாட்டில் ஒரு நாள் நடக்கக்கூடாது. நாளை எங்கள் மீது பழி சுமத்த பல தீய சக்திகள் முயற்சி செய்யலாம். அமைச்சர்களின் கூற்றுக்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திய இந்த தீய சக்திகள் நிச்சயமாக முயலும். ஆகவேதான் தீவிரவாதத்தை தடுப்பதற்காக நாங்கள் கல்முனை வாழ் முஸ்லிம் மக்கள் எப்பொழுதும் ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம் என்று மிக தெளிவாக செய்தியை இங்கே சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.